பேட்ச் மாணவர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டில் நம்ம ரெண்டாவது லைவ் நம்ம பார்க்க போகிறோம். என்ன டாபிக்னா வருடம் காணுதல். ஸோ காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டில் வருடம் காணுதல் இதுதான் நம்ம பார்க்க போகிறோம். ஷார்ப்பாக டென் தேர்ட்டிக்கு நான் ஸ்டார்ட் பண்ணிடுவேன். ஆக்சுவலாக இந்த லைவ் விஷயங்களை கொஞ்சம் டைம் கீப் அப் பண்ணுறது இன்னும் நான் கொஞ்சம் கரெக்டாக இருக்கணும். நான் கரெக்டாக டென் தேர்ட்டிக்கு நான் ஸ்டார்ட் பண்ணிடுவேன். இந்த வருடம் காணுதலில் மொத்தம் ஆறு டைப் இருக்குது. அதில் முக்கியமாக நம்ம சூப்பரான ஷார்ட்கட் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக ஒரு கேள்விக்கு மூணு ஷார்ட்கட் இருக்குது. ஒரு சில நேரங்களில் இந்த வருடம் காணுதலில் ஒரு சில பேர் டவுட்டு கேட்பீங்க. ஸோ இது சார் இந்த ஷார்ட்கட் வந்து இதுக்கு மேட்ச் ஆகலை சார், இந்த மாதிரி நீங்கள் டவுட்டு கேட்பீங்க. இப்போது இந்த லைவ் நீங்கள் நல்லா கவனமாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எந்த மாதிரி கொஸ்டினுக்கு நம்ம எந்த ஷார்ட்கட்டை அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு கிளாரிட்டி கிடச்சிரும். ஸோ இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு போதும். காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டில் இந்த வருடம் காணுதலில் எந்த கொஸ்டின் கேட்டாலும் உங்களால் ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிட முடியும். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்மளுக்கு ஒர்க்கு அதிகமாக இருக்கும்னு நம்ம நினப்போம். ஆனால் ஈஸியான சூப்பரான ஷார்ட்கட் மூலயமா நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சிடும். அதுலேயும் அந்த மூணு ஷார்ட்கட்டை நம்ம தெரிஞ்சிட்டோம் அப்படின்னா எப்படி ட்விஸ்ட் பண்ணி கேட்டாலும் உங்களை அசைக்க முடியாது, ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிட முடியும். ஸோ டென் தேர்ட்டிக்கு எல்லாரும் மீட் பண்ணுவோம். ஸோ இந்த லைவை நீங்கள் நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு நான் கொஸ்டின் தேவையானதை கரெக்டாக இந்தந்த சம்ஸ் நம்ம பார்க்கணும், இந்தந்த ஷார்ட்கட்லாம் இதுக்கு யூஸ் ஆகும் அப்படிங்கிறத நல்லா தெளிவாக நான் கொண்டு வந்திருக்கேன். நீங்கள் லைவில் கொஸ்டினாக பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். ரொம்ப ரொம்ப ஈஸியானது. லைவில் எல்லோரும் மீட் பண்ணுவோம், மறந்துடாதீங்க. ஸோ நம்மளுடைய பேட்சில் ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு கூட கிளியராக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு என்ன மாதிரி நம்மளோட ஒர்க்கு போயிட்டுருக்கு அப்படின்னு தெரிஞ்சு கூட நீங்கள் ஜாயின் பண்ணலாம். ஜாயின் பண்ணக்கூடிய டீட்டெயில்ஸும் நான் லைவில் நான் மென்ஷன் பண்ணுறேன். ஆல்ரெடி நான் அனௌன்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.